Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து நாங்கள் உளுந்து லட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு கப்பு வந்து உளுந்து எடுத்துருக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், கலர் மாறிட்டே வருது. நல்லா வந்து ரொம்ப நேரம் ஆகுங்க கொஞ்சம். இது நிதானமாக தான் இது வந்து வந்து வறுத்து எடுத்துக்கணும். இது கலர் மாறிடுச்சு, போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஜலிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் நான். வறுத்து இல்லைங்க, அது பாருங்கள், நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஜலிச்சு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து ஒரு கப்பு உளுந்துனா ஒரு கப்பு வந்து பெரிய கப்பு வந்து உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பனக்கற்கண்டு இருக்குல்ல, அது வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி முடித்து மிக்சியில் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் அரை கப்பு வந்து நெய், உங்களுக்கு தேவையான அளவு பாதாம் முந்திரி, அது உங்கள் இஷ்டம் அது. இப்போ வந்து இது வந்து இந்த பனக்கற்கண்டு இருக்குல்ல, இது அப்படியே இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிட்டேன். இப்போ வந்து நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிக்கலாம்.
Hmm. Hmm.
நெய் நெய் போட்டோன்னே பாருங்கள் எப்படி நல்லா லட்டு பதம் வருது பாருங்கள். நல்லா கலக்கி லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கலக்கிட்டு இப்போ வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். ஒரு பாதம் வச்சு இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்க லட்டு எப்படி வருது. அதே மாதிரி பாதம் வச்சு பிடிச்சிக்கலாம். உங்கள் இஷ்டங்க அது. நீங்கள் பாதம் வைங்க, முந்திரி வைங்க.
Hmm.
பாருங்க எப்படி வருது லட்டு.
Hmm. हाँ, बकवास। सत्तू लुंड सका है।
லட்டு கடாதரம்
कहाँ होगा जी माश जाको।
இந்த மாதிரி மொத்தமாக பிடிச்சிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள் லட்டு. உங்களுக்கு எவ்வளோ ஷேப் வேணுமோ அவ்வளோ ஷேப் பிடிச்சிக்குங்க. சூப்பராக வருது பாருங்க. பாருங்க, சூப்பரான எப்படி லட்டு வந்திருக்கு. ஒரு கப்பு மாவில் எவ்வளோ லட்டு வந்துச்சு பாருங்கள். பாருங்கள், நான் இது பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வந்து எப்படி சாஃப்டாக வாயில் போட்டோன்னே அப்படியே கரி கரையுதுங்க. அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது. இதே நெய்யோட ஃப்ளவரு இப்படி இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பா சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சத்தானது இது, விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சர்க்கரை போடுற பதிலாக இது வந்து வெல்லமோ பனக்கற்கண்டோ இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டு கொடுங்க. ரொம்ப சத்தானது இது. வயசு வந்த பசங்களுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப பசங்க, சின்ன பசங்களுக்கு வந்து பெரிய பசங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், லவ் ஈஸ். ம்.